Hi friends, welcome to VMGV Academy. Okay friends, இன்றைக்கி பாலிட்டி பார்க்கலாம். பாலிட்டியில் இதுக்கு முன்னாடி இந்திய அரசியலமைப்பு சட்டம் பெறப்பட்ட நாடுகள்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அது பாருங்கள். அதுக்கடுத்து இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா அரசியலமைப்போட அட்டவணைகள் பார்க்கலாம். ஓகேங்களா? அரசியலமைப்போட இப்போ தற்போது ஒரு 12 அட்டவணைகள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள். அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது 8 அட்டவணை, 22 பகுதிகள், 395 சரத்துகள் இருந்தது. ஓகேங்களா? நம்ம இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது எப்படின்னா 1950 ஜனவரி 26. அப்போ வந்து 8 அட்டவணைகள், 22 பகுதி, 395 சரத்துகள் இருந்தது. தற்போது 12 அட்டவணைகள், 4 புதிய பகுதிகள் இணைச்சிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து 12 அட்டவணை இருக்குது, 4 புதிய அட்டவணை இணைச்சாங்க. அது என்னென்ன அட்டவணைன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகேங்களா? 9வது அட்டவணை பாருங்கள். 9வது அட்டவணை ஃபஸ்ட்டு சட்ட திருத்தம். ஓகே, 1வது சட்ட திருத்தத்தின்படி 1951 இணைக்கப்பட்டது. ஓகேங்களா? 9வது அட்டவணை 1வது சட்ட திருத்தமே என்னென்னா அட்டவணை இணைக்கப்பட்டது தான் 1951. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள். 10வது அட்டவணை 52வது சட்ட திருத்தம் 1985. ஓகேங்களா? 10வது அட்டவணை எப்போ இணைச்சாங்கன்னா 52வது சட்ட திருத்தத்தில் 1985 இணைச்சாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள். 11வது அட்டவணை 73வது சட்ட திருத்தம். ஓகேங்களா? 11வது அட்டவணை 73வது சட்ட திருத்தத்தின்படி 1992 இணைக்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு பாருங்கள். 12வது அட்டவணை 74வது சட்ட திருத்தம் 1992. ஓகேங்களா? 12வது அட்டவணை 74வது சட்ட திருத்தம் 1992. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். 9வது அட்டவணை எப்படின்னா ஃபஸ்ட்டு சட்ட திருத்தமே 9வது அட்டவணை தான் இணைக்கப்பட்டது 1951. நெக்ஸ்ட்டு 10வது அட்டவணை 52வது சட்ட திருத்தத்தின்படி 1985. அடுத்து 11வது அட்டவணை 73வது சட்ட திருத்தம் 1992. நெக்ஸ்ட்டு 12வது அட்டவணை 74வது சட்ட திருத்தம் 1992. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு அட்டவணை. ஓகேங்களா? 1வது அட்டவணையில் எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா மாநிலங்கள் அண்ட் யூனியன் பிரதேசங்கள். ஓகேங்களா? நம்மளோட மாநிலங்கள் அண்ட் யூனியன் பிரதேசங்களை பற்றி சொல்லியிருக்கிறது தான் 1வது அட்டவணை. அதில் என்ன சொல்லியிருக்காங்க பாரு, இப்போ ரீசெண்டாக தற்போது வந்து 28 மாநிலம் 8 யூனியன் பிரதேசம் இருக்குது. ஓகேங்களா? 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசமும் இருக்குது இந்தியாவில். அதில் பாருங்கள், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் எல்லைகள் மற்றும் பெயர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அட்டவணை 1ல் என்ன சொல்லியிருக்காங்க, மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடைய எல்லைகள் மற்றும் பெயர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் பாருங்கள், விதி 1லிருந்து 4 வரைக்கும். ஓகேங்களா? ஆர்டிக்கல் 1லிருந்து 4 வரைக்கும் எதை பற்றி சொல்லுதுன்னா நம்மளுடைய மாநிலங்களுடைய பெயர்களை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? அதோடைய எல்லைகள் மாற்றி அமைக்கிறது அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், 1950 இந்திய மாநிலங்கள். ஓகேங்களா? 1950 இந்திய மாநிலங்கள் எப்படி இருந்ததுன்னா பார்ட் ஏ, பி, சி, டி. ஓகேங்களா? அதாவது 1950 இந்திய மாநிலங்கள் A part, B part, C part, D part இப்படின்னு ஒரு 4 பகுதியை பிரித்து வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? இப்போ தான் என்னது 28 மாநிலம் 8 யூனியன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட்டில் ஏ பகுதி மாநிலங்கள், பி பகுதி மாநிலங்கள், சி பகுதி மாநிலம், டி பகுதி மாநிலங்கள் தான் இருந்தது. ஓகேங்களா? அது பாருங்கள், பார்ட்டு ஏ மாநிலங்கள். ஓகேங்களா? பார்ட்டு ஏழு யார் கண்ட்ரோலில் இருந்ததுன்னா பிரிட்டிஷ் ஆளுநரால் ஆளப்பட்டவை. பார்ட்டு 7 இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் பிரிட்டிஷ் ஆளுநரால் ஆளப்பட்டது. அதில் பார்ட்டு 7 எந்தெந்த மாநிலம் இருந்ததுன்னா சென்னை அதாவது மதராஸ். ஓகேங்களா, அதை மாற்றிக்கோங்க. மதராஸ் மாகாணம், வங்காளம், பம்பாய் இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா யார்கிட்ட இருந்துச்சுன்னா பார்ட் ஏ. ஓகேங்களா, பிரிட்டிஷ் ஆளுநராக ஆளப்பட்டது பார்ட் ஏல இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்ட் பி. ஓகேங்களா, பார்ட் பி யார்கிட்ட இருந்ததுன்னா சுதேச மன்னர்கள் ஆண்ட பகுதி. ஓகேங்களா, பார்ட் பி வந்து சுதேச மன்னர்கள் ஆண்ட பகுதி தான் பார்ட் பி. அது எக்ஸாம்பிள் பாருங்கள், ஹைதராபாத், இந்தூர், மைசூர். இதில் வந்து 8 மாநிலங்கள் பார்ட் பியில் இருந்துச்சு. ஓகேங்களா, பார்ட் பியில் 8 மாநிலங்கள் எது எதுனா ஹைதராபாத், இந்தூர், மைசூர். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு பாருங்கள் பார்ட் சி. பார்ட் சியில் பிரிட்டிஷ் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த மாநிலங்கள். ஓகேங்களா, பார்ட் சியில் வந்து பார்த்தோன்னா ஒரு 10 மாநிலங்கள் இருந்தது. அது யாருடைய கண்ட்ரோல்னா பிரிட்டிஷோட இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தது. எக்ஸாம்பிளுக்கு பாட்டியாலா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு பார்ட் டி பாருங்கள். பார்ட் டி அந்தமான் நிக்கோபர் தீவுகள். ஓகேங்களா, பார்ட் டி மாநிலத்தில் அந்தமான் நிக்கோபர் தீவுகள் மட்டும் இருந்தது. நெக்ஸ்ட்டு அட்டவணை 2 பாருங்கள். அட்டவணை 2ல் என்ன சொல்லியிருக்காங்க? சம்பளம், படிகள், சலுகைகள். ஓகேங்களா, சம்பளம், படிகள், சலுகைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது அட்டவணை 2ல் யாருடைய சம்பளம், படி, அவங்களுக்கான அந்த சலுகைகளை பற்றி சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவர், மத்திய அரசு பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர், மாநில அரசில் ஆளுநர், அடுத்து மக்களவை சபாநாயகர் அண்டு துணை சபாநாயகர், பின்பு மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய தலைவர் அண்டு துணைத் தலைவர். ஸோ நெக்ஸ்ட்டு மாநில சட்டப்பேரவை இருக்கு இல்லைங்களா, நம்ம சட்டமன்றம், அந்த சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகர் அண்டு துணை சபாநாயகர். நெக்ஸ்ட்டு மாநில சட்ட மேலவை இருக்கு இல்லைங்களா, அந்த மேலவையோட தலைவர் அண்டு துணைத் தலைவர். நெக்ஸ்ட்டு உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதிகள். அடுத்து சிஏஜி, இந்திய கணக்கு மற்றும் தணிக்கை அதிகாரி. ஓகே, கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அவர் இவங்க 9 பேருடைய சம்பளம் மற்றும் படிகள், சலுகைகளை பற்றி சொல்கிறது தான் இந்த அட்டவணை 2. ஓகேங்களா, அட்டவணை 2ல் பாருங்கள், சம்பளம், படிகள், சலுகைகளை பற்றி சொல்கிறாங்க. யார் யாருடைய சம்பளம், படிகள், சலுகைகள் பார்த்தோன்னா குடியரசுத் தலைவர், ஆளுநர், மக்களவை சபாநாயகர், துணை சபாநாயகர், மாநிலங்களவையோட தலைவர் அண்டு துணைத் தலைவர், அதே வந்து மாநில சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய சபாநாயகர் அண்டு துணை சபாநாயகர், அதே மாநில சட்ட மேலவையோட தலைவர், துணைத் தலைவர், அதன் பின்பு உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் சிஏஜி. ஓகேங்களா, இவங்களுடைய சம்பளம், படி, சலுகைகள் தான் அட்டவணை 2 சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அட்டவணை 3 பாருங்கள். அட்டவணை 3 என்ன சொன்னா பதவி பிரமாணம் உறுதிமொழிகள். ஓகேங்களா, பதவி பிரமாண உறுதிமொழிகளை பற்றி அட்டவணை 3ல் சொல்லியிருக்காங்க. யாருடைய பதவி பிரமாணம் உறுதிமொழின்னு பார்க்கலாம். ஸோ மத்திய அமைச்சர்கள். ஓகேங்களா, மத்திய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள், எம்பி பாராளுமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கள், அடுத்து பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளர்கள், சட்டமன்ற தேர்தல் வேட்பாளர்கள், உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், சிஏஜி. ஓகேங்களா, அதில் பாருங்கள், பதவி பிரமாண உறுதிமொழிகள் யார் யாருக்கு சொல்லியிருக்காங்கன்னா மத்திய அமைச்சர்கள். ஓகேங்களா, மத்திய அரசை பொறுத்தவரை மத்திய அமைச்சர்கள், மாநில அரசில் மாநில அமைச்சர்கள், அடுத்து எம்பி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே, ஓகேங்க, எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர், அடுத்து பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளர்கள், சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் வேட்பாளர்கள், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள், அடுத்து சிஏஜி. இவங்க 9 பேருடைய பதவி பிரமாண உறுதிமொழிகள் தான் அட்டவணை 3ல் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, நெக்ஸ்ட் அட்டவணை 4 பாருங்கள். அட்டவணை 4 என்ன சொல்லியிருக்காங்கன்னா ராஜ்யசபை இடஒதுக்கீடு. ஓகேங்களா? ராஜ்யசபைக்கான இடஒதுக்கீடு பற்றி அட்டவணை 4 சொல்லியிருக்காங்க. அதில் பாருங்கள், ஆர்டிகல் 4 மற்றும் ஆர்டிகல் 80 இது ரெண்டுமே என்ன சொல்லியிருக்காங்க, ராஜ்யசபைக்கான இடஒதுக்கீடு பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இல்லை பாருங்கள், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு ராஜ்யசபையில் ஒதுக்கப்பட்ட இடங்கள் பற்றி குறிப்பிடப்படுகிறது. ஓகேங்களா? மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு ராஜ்யசபையில் ஒதுக்கப்பட்ட இடங்கள் பற்றி சொல்கிறது தான் இந்த அட்டவணை 4. ஓகேங்களா? ராஜ்யசபை உறுப்பினர்கள் மொத்தம் எத்தனை பேருன்னா 245 உறுப்பினர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? ராஜ்யசபையின் மொத்த உறுப்பினர்கள் 245. அதில் பாருங்கள், மாநிலங்கள்லேருந்து எவ்வளோ பேர் போகிறாங்கன்னா 225 பேர் போகிறாங்க. யூனியன் பிரதேசத்துலேருந்து ஒரு 8 பேர் போகிறாங்க. மொத்தம் 233 நபர்கள் மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்லேருந்து போகிறாங்க. ஓகேங்களா? அதாவது ராஜ்யசபைக்கு வந்து பார்த்தோன்னா மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்லேருந்து எத்தனை பேர் போகிறாங்கன்னா 233 பேர் போகிறாங்க. ஓகேங்களா? ஆனால் ராஜ்யசபையோட மொத்த உறுப்பினர்கள் 245. ஓகேங்களா? அதில் 233 பேருங்க போயிட்டாங்களா? நெக்ஸ்ட்டு மீதி பாருங்கள், நியமன உறுப்பினர்கள் ஒரு 12 பேர். ஓகேங்களா? ராஜ்யசபைக்கு நியமன உறுப்பினர் யார் நியமிப்பாங்கன்னு பார்த்தோன்னா குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? அதான் மாநிலங்களவைக்கான நியமன உறுப்பினர் 12 நபர்களை குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் செய்வார். அந்த 12 நபர்கள் தான் இது. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், அதிகவில் ராஜ்யசபை உறுப்பினர்கள் கொண்ட முதல் 3 மாநிலம். ஓகேங்களா? அதிக அளவில் ராஜ்யசபை உறுப்பினர்களை கொண்ட மாநிலம் யார் யாருன்னு பார்த்தோன்னா உத்தரப்பிரதேசத்துலேருந்து 31 பேர் போகிறாங்க. நெக்ஸ்ட்டு மகாராஷ்டிராலேருந்து 19 பேர் போகிறாங்க. தமிழ்நாடுலேருந்து 18 பேர் போகிறாங்க. ஓகேங்களா? அதாவது அதிக அளவில் ராஜ்யசபை உறுப்பினர்கள், ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில் தான் வந்து ராஜ்யசபை உறுப்பினர்களுக்கான ராஜ்யசபைக்கான அந்த உறுப்பினர்களை தேர்வு செய்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா உத்தரப்பிரதேசம் அதிக அளவு மக்கள் தொகை கொண்டது, 31 பேர் போகிறாங்க. நெக்ஸ்ட்டு மகாராஷ்டிராலேருந்து 19 பேர் போகிறாங்க. அடுத்து தமிழ்நாடுலேருந்து 18 பேர் போகிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், குறைவான அளவில் ராஜ்யசபை உறுப்பினர்களை கொண்ட மாநிலம். ஓகேங்களா? இதாவது அதிக அளவில் உறுப்பினர்கள். அடுத்து குறைவான அளவில் உறுப்பினர்களை கொண்ட மாநிலம் எதுன்னு பார்த்தோன்னா ஒரு 8 மாநிலங்களிலிருந்து ஒரு ஒருத்தர் மட்டுமே போகிறாங்க. ஓகேங்களா? அது 8 மாநிலங்கள்லேருந்து ஒரு ஒரு உறுப்பினர் மட்டும் எழுப்புறாங்க. அதில் பாருங்கள், அருணாச்சல பிரதேசத்துலேருந்து ஒரே ஒரு உறுப்பினர் போகிறாங்க ராஜ்யசபைக்கு. சிக்கிம்லேருந்து ஒருத்தர் போகிறாரு, மணிப்பூர்லேருந்து ஒருத்தர், மேகாலயா ஒருத்தர் தான், மிசோரம் ஒருத்தர், திரிபுரா, நாகாலாந்து, கோவா இது எல்லாத்துலேயுமே இருந்து இந்த 8 மாநிலங்கள்லேருந்து ஒரு ஒரு நபர்கள் மட்டுமே ராஜ்யசபைக்கு தேர்வு செய்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் அட்டவணை 4. அட்டவணை 4 பொறுத்த வரைக்கும் என்னென்னா ராஜ்யசபை உறுப்பினர்களுக்கான இடஒதுக்கீடை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது வந்து மாநிலங்கள்லேருந்து போகிறத பற்றி பார்த்தோம். ஓகேங்களா? 233 பேர் மாநிலங்கள்லேருந்து போகிறான்னு பார்த்தோம். 8 நபர்கள் வந்து யூனியன் பிரதேசத்துலேருந்து போகிறான்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த 8 பேர் பாருங்கள், யார் யார் போகிறதுனா காஷ்மீர்லேருந்து 4 பேர் போகிறாங்க, டெல்லியிலேருந்து 3 பேர் போகிறாங்க, பாண்டிச்சேரிலேருந்து ஒருத்தர் போகிறாங்க. ஓகேங்களா? யூனியன் பிரதேசத்துலேருந்து ராஜ்யசபைக்கான உறுப்பினர்கள் வந்து 8 பேர் போகிறாங்க. அதில் காஷ்மீர் சட்டப்பேரவை இருக்குல்ல, அதுலேருந்து பார்த்தோன்னா ஒரு 4 பேரும், டெல்லியிலேருந்து 3 பேரும், பாண்டிச்சேரிலேருந்து ஒருத்தர் போகிறாங்க. ஏன்னா இந்த 3 யூனியன் பிரதேசத்தில் மட்டும் தான் சட்டமன்றம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், அட்டவணை 5. அட்டவணை 5ல் என்ன சொல்லியிருக்காங்க, எஸ்சி எஸ்டி பகுதியில் நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாடு மேற்கொள்வது பற்றி சொல்லுது. ஓகேங்களா?
எஸ்சி எஸ்டி பகுதிகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாடுகளை மேற்கொள்வது பற்றி சொல்கிறது தான் அட்டவணை 5. ஓகேங்களா? அதில் பாருங்கள், அட்டவணை மாநிலங்களையும் பிரித்து வச்சுருக்காங்க. ஏன்னா எஸ்சி எஸ்டிக்காக அட்டவணை மாநிலங்கள்னு சொல்கிறாங்க. அதில் பாருங்கள், ஒரு 10 மாநிலம் அட்டவணை மாநிலங்கள்னு சொல்கிறாங்க. என்னென்ன மாநிலம்னு பார்க்கலாம். ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிஷா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம். இந்த 10 மாநிலமும் அட்டவணை மாநிலங்கள். ஓகேங்களா? அதாவது எஸ்சி எஸ்டி பகுதியிலையும் நிர்வாகம் பற்றி சொல்கிறது தான் அட்டவணை 5. இந்த அட்டவணை மாநிலங்களும் ஒரு 10 மாநிலம் இருக்குது. அங்கே பாருங்கள், ஆந்திரா இருக்குது, தெலுங்கானா, ஒடிஷா, அடுத்து சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம். இது 10மே அட்டவணை மாநிலம். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அட்டவணை 6. ஓகேங்களா? அதை பார்த்தோன்னா அட்டவணை 6ல் என்ன சொல்லியிருக்கா பாருங்க, வடகிழக்கு மாநிலம் எஸ்டி பகுதி நிர்வாகம். ஓகேங்களா? வடகிழக்கு மாநிலம் இருக்கு இல்லைங்களா, இந்த வடகிழக்கு மாநிலங்களில் வந்து எஸ்டி பகுதி நிர்வாகம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது வந்து பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டி ரெண்டுமே வராங்க. இதில் வந்து பார்த்தோன்னா வடகிழக்கு மாநிலம் எஸ்டி பகுதி மட்டும் நிர்வாகம். ஓகேங்களா? அது பாருங்கள், அசாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் ஆகிய வடகிழக்கு மாநிலங்களில் வந்து பார்த்தோன்னா எஸ்டி பகுதியில் நிர்வாகம் மேற்கொள்வது பற்றி சொல்லியிருக்கு. இந்த அட்டவணை 6 பொறுத்தவரைக்கும் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், அசாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் ஆகிய 4 மாநிலங்களில், ஓகே, வடகிழக்கு மாநிலங்களில் எஸ்டி பகுதி நிர்வாகம் மேற்கொள்வது பற்றி சொல்கிறது தான் இந்த அட்டவணை 6. ஓகேங்களா? அதில் பாருங்கள், ஆர்டிகல் 244 மற்றும் 275 அட்டவணை 6ல் இருக்கக்கூடிய எஸ்டி பகுதி நிர்வாகத்தை சொல்லுது. ஓகேங்களா? ஆர்டிகல் 244 மற்றும் ஆர்டிகல் 275 ரெண்டு எதை பற்றி சொல்லுதுன்னா எஸ்டி பகுதி நிர்வாகம். இந்த எஸ்டி பகுதி நிர்வாகம் எதில் இருக்குன்னா அட்டவணை 6ல் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் அட்டவணை 7 பாருங்கள். அட்டவணை 7 என்ன சொல்லியிருக்காங்க, மத்திய மாநில அரசுகளுக்கிடையான அந்த அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வது பற்றி கூறுகிறது. ஓகேங்களா? மத்திய அரசு மாநில அரசுகளுக்கிடையான அந்த அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வது பற்றி சொல்கிறது தான் அட்டவணை 7. அதில் பாருங்கள், ஆர்டிகல் 246 எதை பற்றி சொல்லுதுன்னா மத்திய மாநில அரசுகளுக்கான அதிகாரங்களை பற்றி சொல்கிறது தான் ஆர்டிகல் 246. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், மத்திய மாநில அரசுகளுடைய அதிகாரங்கள் 3 பட்டியல்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஏன்னா அதான் சொல்லிட்டாங்க அட்டவணை 7ல் மத்திய மாநில அரசுகளுடைய அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வது, அந்த அதிகாரங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு 3 டைப்பாக பிரித்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். ஸோ மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல்னு பிரித்து வச்சுருக்காங்க. இதில் மத்திய பட்டியல் பாருங்கள், மத்திய பட்டியலில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 97 துறைகள் இருந்தது, இப்போ 100 துறைகள் இருக்குது. ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் 97 துறைகள் இருந்தது, இப்போ மத்திய பட்டியலில் 100 துறைகள் இருக்குது. நெக்ஸ்ட்டு மாநில பட்டியல், மாநில பட்டியலில் 66 துறைகள் இருந்தது, இப்போ 61 துறைகள் இருக்குது. ஓகேங்களா? மாநில பட்டியலில் 66, இப்போ 61 துறைகள் இருக்குது. அடுத்து பொதுப்பட்டியல் பாருங்கள், பொதுப்பட்டியலில் 47 துறைகள் இருந்தது, இப்போ 52 துறைகள் இருக்குது. ஓகேங்களா? பொதுப்பட்டியலில் 47 துறைகள் இருந்தது, இப்போ எத்தனை இருக்குன்னா 52 துறைகள் இருக்குது.
இல்லை பாருங்கள், ஃபஸ்ட்டு மத்திய பட்டியல். மத்திய பட்டியல் என்னது? ஸ்டார்டிங்கில் 97 துறை, இப்போ 100 துறைகள் இருக்குது. மத்திய பட்டியல் பாருங்கள், பாராளுமன்றம் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றுள்ளது. ஓகேங்களா? மத்திய பட்டியலில் சட்டம் இயற்றும் அதிகாரம் யாருக்குன்னா பாராளுமன்றத்துக்கு தான் இருக்குது. ஓகேங்களா? மத்திய பட்டியலில் சட்டம் இயற்றும் அதிகாரம் பாராளுமன்றம் பெற்றது. இதில் பாருங்கள், மத்திய பட்டியலில் என்னென்ன துறைகள் இருக்குன்னு. மத்திய பட்டியலில் வங்கி, பணம் வெளியிடுதல், அஞ்சல், தந்தி, பாதுகாப்புத்துறை, ஸோ ஆயுதப்படைகள், தொலைத்தொடர்பு, ரயில்வே துறை, அணுசக்தி, விமான போக்குவரத்து, தணிக்கை, இது எல்லாமே யார்கிட்ட இருக்குன்னா மத்திய பட்டியலில் இருக்குது. ஓகேங்களா? இந்த துறைகள்லாம் மத்திய அரசு தான் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றிருக்கு. ஓகேங்களா? வங்கி, பணம் வெளியிடுதல், அஞ்சல், தந்தி, பாதுகாப்பு, ஆயுதப்படைகள், தொலைத்தொடர்பு, ரயில்வே, அணுசக்தி, விமான போக்குவரத்து, தணிக்கைத்துறை, இது எல்லாமே மத்திய அரசுக்கிட்ட இருக்கக்கூடிய பட்டியல். ஸோ அவங்க தான் சட்டம் இயற்றப்படும். அடுத்து பாருங்கள், மாநில பட்டியல். ஓகேங்களா? மாநில பட்டியல் ஸ்டார்டிங்கில் 66 துறைகள் இருந்து இப்போ 61 துறைகள் தான் இருக்குது. ஓகேங்களா? மாநில பட்டியலில் ஸ்டார்டிங்கில் 66 துறைகள் இருந்து இப்போ 61 துறைகள் இருக்குது. அதில் பாருங்கள், மாநில சட்டமன்றம் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றுள்ளது. ஓகேங்களா? இதில் யார் சட்டம் இயற்றுவாங்கன்னா மாநில சட்டமன்றம் தான் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதில் பாருங்கள், 1976 42வது சட்ட திருத்தத்தின்படி என்னது இந்த 66 இருந்தது 61ஆ மாறுச்சு. ஒரு 5 துறைகள் எட்டு வந்து பொதுப்பட்டியலில் வச்சாங்க. அந்த 5 துறை என்னன்னு பார்க்கலாம். கல்வி, காடுகள் அல்லது வனங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ எடை அளவீடுகள், வனவிலங்கு பாதுகாப்பு, நீதி நிர்வாகம். ஓகேங்களா? இந்த 5 துறை தான் வந்து பார்த்தோன்னா மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. எப்போன்னு பார்த்தாங்கன்னா 1976 42வது சட்ட திருத்தம். ஓகேங்களா? 1976 42வது சட்ட திருத்தத்தின்படி கல்வி, காடுகள், வனங்கள்னு சொல்லலாம். ஸோ எடை அளவீடு, வனவிலங்கு பாதுகாப்பு, நீதி நிர்வாகம் ஆகிய 5 துறைகள் மாநில பட்டியலிலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகள் என்னென்னு பாருங்கள். ஸோ அங்கே பாருங்கள், சட்டம் ஒழுங்கு, நீதித்துறை நிர்வாகம், காவல், சந்தைகள், சிறை, பொது சுகாதாரம், உள்ளாட்சி, மீன்வளம், திரையரங்கு, கேளிக்கை, சூதாட்டம், வேளாண் துறை, இது எல்லாமே யாருக்கிட்ட இருக்குன்னா மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகள். ஓகேங்களா? மாநில அரசுக்கிட்ட என்னென்ன இருக்குது பாருங்கள். சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அடுத்து நீதித்துறை நிர்வாகம். ஸோ காவல் வந்து மாநில அரசுக்கிட்ட இருக்குது. சந்தைகள், ஓகேங்களா, சந்தை அமைக்கும் முறை, சிறை வந்து மாநில அரசு தான். பொது சுகாதாரம், உள்ளாட்சி அமைப்பு, மீன்வளம், ஓகேங்களா, திரையரங்கு, கேளிக்கை, சூதாட்டம், வேளாண்மை, ஓகேங்களா, விவசாயம், இது எல்லாமே யாருக்கிட்ட இருக்குன்னா மாநில அரசு சட்டம் இயற்றும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், பொதுப்பட்டியல். பொதுப்பட்டியலில் 47 துறைகள் இருந்தது ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் 52. ஏன்னா அங்கே தான் என்ன பண்ணிட்டாங்க, 1976 42வது சட்ட திருத்தத்தின்படி அங்கே வந்து மாநில பட்டியலில் இருந்த 5 துறைகள் எட்டு வந்து எங்கே வச்சிட்டாங்க, பொதுப்பட்டியலில் வச்சிட்டாங்க. அப்போ 47ஆக இருந்தது என்னவா மாறிச்சு, 52ஆக மாறி இருக்குது. ஓகேங்களா? அதில் பாருங்கள், பொதுப்பட்டியல் மத்திய அரசு மாநில அரசு இரு அரசுகளின் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஸோ பொதுப்பட்டியல் மத்திய அரசு மாநில அரசுடைய ரெண்டு அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் இந்த துறையில் வந்து பார்த்தோன்னா இரு அரசுகளும் சட்டம் இயற்றலாம். ஓகேங்களா? பொதுப்பட்டியலில் ரெண்டு அரசுமே சட்டம் இயற்றும். ஆனால் மத்திய அரசு மாநில அரசு முரண்பாடு ஏற்பட்டால் மத்திய அரசு இயற்றும் சட்டமே இறுதியானது. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் முரண்பாடு ஏற்பட்டால் என்ன சொல்கிறாங்க இந்த இடத்துல, மத்திய அரசு இயற்றும் சட்டமே இறுதியானதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த பொதுப்பட்டியலில் என்னென்ன துறைகள் இருக்குன்னு பார்க்கலாம். அச்சகங்கள், தொழிலாளர் நலன், எரிசக்தி, மின்சாரம், நீதி நிர்வாகம், மருந்துகள், மக்கள் தொகை கட்டுப்பாடு, செய்தித்தாள்கள், காடுகள், வனவிலங்கு, திருமணம், விவாகரத்து. ஓகேங்களா? அதாவது அச்சகங்கள், ஸோ அந்த பிரிண்ட்டு இருக்கு இல்லையா இது. அதுமாதிரி தொழிலாளர் நலன், எரிசக்தி துறை, அடுத்து மின்சாரத்துறை, அடுத்து நீதி நிர்வாகம், அடுத்து மருந்துகள், மக்கள் தொகை கட்டுப்பாடு, செய்தித்தாள்கள், காடுகள், வனவிலங்கு, திருமணம், அதே மாதிரி விவாகரத்து. இதெல்லாமே யாருடைய கட்டுப்பாடில் இருக்குன்னா பொதுப்பட்டியலில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் அட்டவணை 8 பாருங்கள். அட்டவணை 8னாவே நமக்கு என்னது? மொழி. ஓகேங்களா? அரசியலமைப்பு சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் பற்றி சொல்கிறது தான் அட்டவணை 8. ஓகேங்களா? அட்டவணை 8ல் என்ன சொல்கிறாங்கன்னா மொழிகள் பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் பாருங்கள், அரசியலமைப்பு சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். ஓகேங்களா? அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் தற்போது எத்தனை இருக்குன்னா 22 மொழிகள் இருக்குது. ஓகேங்களா? அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனைனா 22 மொழிகள் இருக்குது. அதில் பாருங்கள், இந்தியாவில் பேசும் மொத்த மொழிகள் வந்து 1652க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது. ஓகேங்களா? இந்தியாவில் பேசக்கூடிய மொத்த மொழிகள் 1652க்கும் மேற்பட்ட மொழிகள். அடுத்து அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது 14 மொழிகள் இருந்தது. ஓகேங்களா? நம்ம இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது 14 மொழிகள் மட்டும் தான் இருந்தது. இப்போ 22 மொழிகள் இருக்குது. ஓகேங்களா? அதில் பாருங்கள், புதிய மொழிகள் இணைக்கப்பட்டது. ஸோ புதிய மொழி, அதாவது 14லேருந்து 22ஆ மார்ச் இல்லையா, அது எந்தெந்த மொழி எப்போ இணைச்சாங்கன்னு பார்க்கலாம். ஸோ பாருங்கள், 21வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி 1967ல் 15வது மொழியாக சிந்தி மொழி இணைக்கப்பட்டது. 14 மொழிகள் இருக்குது, 15வது மொழியாக சிந்தி மொழி இணைக்கிறாங்க. எப்போன்னா 21வது சட்ட திருத்தம். ஓகேங்களா? 21வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி 1967ல் 21வது சட்ட திருத்தம் 15வது மொழியாக சிந்தி மொழி இணைக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், 71வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஓகேங்களா? 71வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1992ல். ஓகேங்களா? 71வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1992ல் 16வது மொழியாக கொங்கணி, 17வது மொழியாக மணிப்புரி, 18வது மொழியாக நேபாளி. ஓகேங்களா? 16 பாருங்கள் கொங்கணி, 17 மணிப்புரி, 18 நேபாளி. ஓகேங்களா? 71வது சட்ட திருத்தம் 1992ல் 3 மொழிகள் இணைச்சிருக்காங்க, கொங்கணி, மணிப்புரி, நேபாளி. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ஸோ 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2003ல், 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2003ல் 19வது மொழியாக போடா, 20வது டோக்ரி, அடுத்து சாந்திலி, மைத்திலி. ஓகேங்களா? பாருங்கள், 19 போடா, 20 டோக்ரி, 21 சாந்திலி, 22 மைத்திலி. அப்போ இங்கே பாருங்கள், 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2003ல் மேற்கொள்ளப்பட்டது. அதில் வந்து 4 மொழிகள் இணைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 1967ல் 21வது சட்ட திருத்தத்தின்படி 15வது மொழியாக சிந்தி மொழி இணைச்சாங்க. அடுத்து 16வது மொழி வந்து பாருங்கள் கொங்கணி, 17 மணிப்புரி, 18 நேபாளி. இது வந்து 71வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1992ல் இணைச்சாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2003ல் போடா, டோக்ரி, சாந்திலி, மைத்திலி 4 மொழிகள் இணைச்சிருக்காங்க. இப்போ அரசியலமைப்புல மொத்தம் நமக்கு எத்தனை இருக்குன்னா 22 அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், அட்டவணை 9.
அட்டவணை 9 பாருங்கள், பல்வேறு வகையான சட்டங்கள் மற்றும் விதிகள். ஓகேங்களா? பல்வேறு வகையான சட்டம் மற்றும் விதிகளை பற்றி சொல்லியிருக்காங்க அட்டவணை 9ல். 1951 1வது சட்ட திருத்தத்தின்படி 9வது அட்டவணை இணைக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம். இல்லைன்னா 1951 1வது சட்ட திருத்தத்தின்படி 9வது அட்டவணை இணைக்கப்பட்டது. ஓகேங்களா? அதில் என்னென்ன இருக்குது பாருங்கள், நில சீர்திருத்தம், ஜமீன்தாரி முறை உள்ளிட்ட பல்வேறு வகையான சட்டங்கள். ஸோ நிறைய வகையான சட்டங்கள் வந்து எதில் இருக்குன்னா இந்த 9வது அட்டவணையில் எட்டுன்னு வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆரம்பத்தில் 1951 9வது அட்டவணையில் 13 சட்டங்கள் மட்டுமே இருந்தது. ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் 1951 9வது அட்டவணையில் ஒரு 13 சட்டங்கள் தான் இருந்ததான். இப்போ 282க்கும் மேற்பட்ட சட்டங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் 13 சட்டங்கள் இருந்தது, இப்போ எத்தனை இருக்குது? 282க்கும் மேற்பட்ட சட்டங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் பாருங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 69% இடஒதுக்கீடு இருக்கு இல்லைங்களா? ஓகேங்களா? தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு உறுதி செய்யும் தமிழ்நாடு இடஒதுக்கீடுகள் சட்டமும் இந்த 9வது அட்டவணையில் தான் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீடு உறுதி செய்யும் தமிழ்நாடு இடஒதுக்கீடுகள் சட்டம் அது எங்கே இருக்குன்னா 9வது அட்டவணையில் தான் இருக்குது. ஓகேங்களா? இல்லை பாருங்கள், 1994 9வது அட்டவணையை சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? 1994 9வது அட்டவணை சேர்க்கப்பட்டது தான். இங்கே பாருங்கள், ஆர்டிகல் 31B. ஓகேங்களா? இந்த 69% இடஒதுக்கீடு இருக்கு இல்லைங்களா, இது என்ன பண்ணாங்கன்னா எடுத்துன்னு வந்து இந்த 9வது அட்டவணையில் சேர்த்தாங்க. அது எப்போனா 1994. ஓகேங்களா? இது வந்து எப்போ ஆர்டிகல் என்ன சொல்லுதுன்னா 31B இதை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அட்டவணை 10. ஓகேங்களா? அட்டவணை 10ல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கட்சி தாவல் தடை சட்டம். ஓகேங்களா? அட்டவணை 10 கட்சி தாவல் தடை சட்டம். ஸோ நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களின் கட்சி தாவலை தடை செய்கிறது. ஓகேங்களா? நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய அந்த கட்சி தாவல் முறையை வந்து பார்த்தோன்னா தடை செய்வது தான் இந்த அட்டவணை 10. ஓகேங்களா? அதில் பாருங்கள், 1985 52வது சட்ட திருத்தத்தின்படி அட்டவணை 10 வந்து அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? 1985 52வது சட்ட திருத்தத்தின்படி தான் அரசியலமைப்பில் 10வது அட்டவணை சேர்க்கப்பட்டது. 10வது அட்டவணை என்ன சொல்லுதுன்னா இன்னொரு ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போகிறாங்க இல்லையா, ஸோ அதை வந்து தடை செய்யக்கூடிய முறை தான் 10வது அட்டவணை. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், 2003 91வது சட்ட திருத்தத்தின்படி 10வது அட்டவணை திருத்தப்பட்டது. ஸோ 1985 52வது சட்ட திருத்தத்தின்படி அரசியலமைப்பில் 10வது அட்டவணை சேர்த்தாங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அதே 2003 91வது சட்ட திருத்தத்தின்படி 10வது அட்டவணை திருத்தப்பட்டது. ஓகேங்களா? இல்லை பாருங்கள், அமைச்சரவை வந்து பார்த்தோன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா 15% தாண்டக்கூடாது. ஓகேங்களா? அமைச்சரவை வந்து பார்த்தோன்னா 15% தாண்டக்கூடாது அப்படின்னு சொன்னது தான் இந்த 2003 திருத்த இட்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அமைச்சரவைன்றது என்னது? அமைச்சர்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தோன்னா மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை 15% தாண்டக்கூடாது, அதுதான் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் அட்டவணை 11 பாருங்கள். அட்டவணை 11 பஞ்சாயத்து அமைப்புகள் அல்லது கிராம பாலிகான்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம பஞ்சாயத்து அமைப்பு கிராம பாலிகா சட்டம்னு சொல்லுவாங்க. அது எட்டுன்னு வந்தது 11வது அட்டவணை. ஓகேங்களா? 1992 73வது சட்ட திருத்தத்தின்படி 11வது அட்டவணை அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? 1992 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி 11வது அட்டவணை அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா?
அதை பாருங்கள், அதாவது நடைமுறைக்கு வந்த நாள். ஓகேங்களா? 1992 73வது சட்ட திருத்தத்தின்படி 11வது அட்டவணை அரசியலமைப்பில் சேர்த்துட்டாங்க. அது வந்து நடைமுறைக்கு வந்த நாள் என்றைக்குன்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 24 1993. ஓகேங்களா? ஏப்ரல் 24 1993 தான் இந்த பஞ்சாயத்து ராஜ் சட்டம் நமக்கு வந்து நடைமுறைக்கு வந்தது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளின் 3 பிரிவுகள். ஸோ இந்த பஞ்சாயத்து ராஜ் அமைப்பில் வந்து பார்த்தோன்னா ஒரு 3 பிரிவுகள் இருக்குது. என்னென்னு பார்த்தோன்னா கிராம பஞ்சாயத்து, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி. ஓகேங்களா? பஞ்சாயத்து ராஜ் எப்படி பிரித்து வச்சுருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு பேசிக் கிராம பஞ்சாயத்து, ஊராட்சி ஒன்றியம், அடுத்து மாவட்ட ஊராட்சின்னு பஞ்சாயத்து அமைப்பை 3ஆக பிரித்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பஞ்சாயத்து அமைப்பின் அதிகாரங்கள், கடமைகள், பொறுப்புகள் பற்றி என்னது 29 தலைப்புகளில் சொல்லியிருக்காங்க. அதாவது பஞ்சாயத்தோடைய ஒர்க்கை பற்றி சொல்கிறது தான் இது. பாருங்கள், பஞ்சாயத்து அமைப்பின் அதிகாரங்கள், கடமைகள், பொறுப்புகள் பற்றி 29 தலைப்புகளில் குறிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து அட்டவணை 12 பாருங்கள். 11 பொறுத்த வரைக்கும் பஞ்சாயத்து அமைப்புகள். ஓகேங்களா? அது நடைமுறைக்கு வந்தது 1992 73வது சட்ட திருத்தத்தின்படி 11வது அட்டவணை அரசியலமைப்பில் சேர்த்துட்டாங்க. ஆனால் நமக்கு வந்து பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு வந்து நடைமுறைக்கு வந்த நாள் எப்போன்னு பார்த்தாங்கன்னா ஏப்ரல் 24 1993. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், அட்டவணை 12. அட்டவணை 12 என்ன சொல்லியிருக்காங்கன்னா நகராட்சி அமைப்புகள் நகர்பாலிகா சட்டம். ஸோ நகராட்சி அமைப்பு நகர்பாலிகா சட்டம் போடப்பட்டது. இந்த 12வது அட்டவணை என்ன சொல்றதுன்னா 1992 74வது சட்ட திருத்தத்தின்படி 12வது அட்டவணை அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. ஸோ 1992 தான் 74வது சட்ட திருத்தத்தின்படி 12வது அட்டவணை எட்டு வந்து எங்கே சேர்த்துருக்காங்க? அரசியலமைப்பில். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், நகராட்சி அமைப்பினையும் 3 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. இங்கே வந்து பஞ்சாயத்து பிரித்தாங்க இல்லையா, கிராம பஞ்சாயத்து, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், நகராட்சி அமைப்பு 3ஆக பிரிச்சிருக்காங்க. பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. ஓகேங்களா? பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி 3ஆக பிரித்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நகராட்சி அமைப்புடைய அந்த 18 வகையான அதிகாரங்கள். ஓகேங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்க, பஞ்சாயத்து ராஜுக்கு 29 தலைப்புகளின் கீழ் வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணியிருக்க ஒர்க் இருக்குது. ஓகேங்களா? அது தெருவிளக்கு அமைத்தல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா என்னது ரோடு போடுறது, அதுக்கப்புறம் அவங்களோட விருப்ப பணிகள். ஓகேங்களா? அந்த மின்சாரம் கொடுக்குறது, ஸோ அதெல்லாம். அதேமாதிரி நூலகம் அமைக்கிறதுலாம் அவங்களோட விருப்ப பணியில் வரும். இங்கே பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நகராட்சி அமைப்பில் எத்தனை இருக்குன்னா 18 வகையான அதிகாரங்கள், கடமைகள், பொறுப்புகள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பஞ்சாயத்து அமைப்பு கேட்டாங்கன்னா 29 தலைப்புகள்லாம் அவங்களுக்கான ஒர்க் இருக்குது. அதே நகராட்சி அமைப்பு பொறுத்து 18 வகையான அதிகாரம், கடமை, பொறுப்புகள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அட்டவணை இவ்வளோ தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா அதாவது பகுதிகள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.